President Trump Los Angeles fire அந்த இடத்தையெல்லாம் பார்த்த பிறகு திரும்பி வரும் நேரத்தில் ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல இருந்தபோதுதான் இந்த பேச்சு நடந்தது. ஈஜிப்து, ஜோர்தான், காசா, வெஸ்ட் பேங்க் ஆகிய இடங்களில் உள்ள பாலஸ்தீனர்களை மாற்றுவதாக கூறப்படுகிறது. இதை பற்றிய விவாதம் முன்னேறியுள்ளது. இது ஏறக்குறைய சக்சஸ் ஆகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. பின்னர் அடுத்த நாள் ஜோர்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் ஈஜிப்தின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இருவரும் மீடியாவிடம், நாங்கள் இதை பற்றி இப்படி பேசவில்லை, இது நடந்ததும் இல்லை என்று கூறினர். இதைத் தொடர்ந்து நேற்றும் இன்றும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அமெரிக்காவின் middle east envoy Stephen C Witkoff அவர் இஸ்ரேலி பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். என்ன, ஈஜிப்தின் லோக்கல் பத்திரிகைகள், ஜோர்தானின் பத்திரிகைகள், இஸ்ரேல் பத்திரிகைகள், ஈரானியன் பத்திரிகைகள் உள்ளிட்டவை இதை ரிப்போர்ட் செய்கின்றன. அவர்கள் கூறுவது என்னவென்றால், பேசிக்காக இந்த இரண்டு நாடுகளிலும் ஜோர்தான் மற்றும் ஈஜிப்து 45 முதல் 50 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இடம் ஒதுக்கப்பட்டு அங்கு வேலைகள் தொடங்கியுள்ளது, இவர்களை அங்கு குடியேற்றுவதற்காக. இதுதான் ரியாலிட்டி. வெளியில் சொல்லப்பட்டது வேறு. ஆனால் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பே டீல் உறுதியானது. ஏனெனில் ட்ரம்ப் எலெக்டட் ஆகிவிட்டார். பின்னர் ஒவ்வொரு விவாதத்திற்கும் பிறகு இந்த டீல் இந்த இரண்டு நாடுகளுடனும் உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த டீல்ல என்னென்ன இருக்கிறது? ஒரு விஷயம் என்னவென்றால், ஜோர்தானில் அமெரிக்கன் பேஸ் உள்ளது. ட்ரம்பின் கோரிக்கை என்னவென்றால், அமெரிக்க பேஸ்கள் இருக்கும் இடங்களில் அந்த நாடுகள் அமெரிக்காவுக்கு பணம் செலுத்த வேண்டும். ஜோர்தானுக்கு இதில் இளவு கொடுக்கப்பட்டது. இதுதான் முதல் டீல். ஏனெனில் ஜோர்தானின் செக்யூரிட்டி என்பது அமெரிக்கன் பேஸ் ஆகும். அங்கு கிங் ஆட்சி செய்கிறார். அவர்களுக்கு இளவு கொடுக்கப்பட்டதற்கு காரணம், ஜோர்தான் அமெரிக்காவுக்கு அந்த பேஸின் பணத்தை பே செய்ய தேவையில்லை. அந்த பணத்தை இஸ்ரேல் அல்லது ஜூயிஷ் கம்யூனிட்டி செலுத்தும். ஈஜிப்தின் கோரிக்கை என்னவென்றால், அமெரிக்கன் பேஸ் ஈஜிப்தில் அமைக்கப்பட வேண்டும். காரணம், இஸ்லாமிக ரேடிகல் நிகழ்வுகள், முஸ்லிம் பிரதர்ஹுட் போன்றவை மற்றும் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ், போலீஸ், ஸ்பை ஏஜென்சிஸை உதவி செய்யவும் ட்ரைனிங் கொடுக்கவும். இவை லாஸ்ட் மூவ்மெண்டில் பேசப்பட்டவை. மேலும் அமெரிக்கா ஈஜிப்துக்கு பினான்சியல் எய்ட் கொடுக்க வேண்டும். ஷெங்கன் நாடுகள் மற்றும் யூரோப்பியன் நாடுகள் இதற்கு முன் உதவின. வேர்ல்ட் பேங்க், IMF-ஐயும் கேட்டு ஈஜிப்துக்கு ஸ்பெஷல் கிரெடிட் வழங்க வேண்டும். மற்றொரு கோரிக்கை, ஈஜிப்சியன் பிரசிடென்ட் கூறியது போல் ரஷ்ய ஆயுதங்கள் வாங்குவதை நிறுத்தி அமெரிக்க ஆயுதங்கள் வழங்கப்பட வேண்டும். சூயஸ் கால்வாய் விஷயத்தில் இஸ்ரேல் கோரிக்கை, ஈஜிப்து இதை சூப்பர்வைஸ் செய்ய ஒப்புக்கொண்டது. ஈஜிப்து 60%, இஸ்ரேல் 40% என்ற ட்ரம்ப் ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த டிமாண்டுகள் வைக்கப்பட்டுள்ளன. இங்கு வேலை தொடங்கியுள்ளது. மொத்த செலவு சுமார் 1.52 பில்லியன் என்று கூறப்படுகிறது. இதில் 50% ஜூயிஷ் கம்யூனிட்டி, 25% இஸ்ரேல் அரசு, 25% அமெரிக்க அரசு முதலீடு செய்யும்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கட்டிடங்கள், பள்ளிகள், மருத்துவமனைகள் ஜாயிண்டாக கட்டப்படும். இஸ்ரேல் பார்டரை ஒட்டாமல் ஜோர்தான் மற்றும் ஈஜிப்தின் எதிர் எல்லைகளில் இவர்கள் குடியேறுவர். மேலும் அமெரிக்கா இந்தோனேசியாவில் ஒரு தீவை வாங்குவதை உறுதி செய்துள்ளது. இலீகல் இமிகிரண்ட்ஸை தற்காலிகமாக தங்க வைக்க இது பயன்படும். டியாகோ கார்சியா தீவு மொரிஷஸ் இலிருந்து லீஸில் எடுக்கப்பட்டது. இது ட்ரம்பின் பதவிக்கு முன்னரே டீல் ஆகிவிட்டது. காசாவின் வடக்கு பகுதியில் பாலஸ்தீனியர்கள் நுழையும் போது இஸ்ரேல் முதலில் எதிர்த்தது. பின்னர் அமெரிக்கா காரணம் காட்டியது, ரீபில்ட் செய்ய பணம் தேவை. கத்தார் உட்பட யாரும் பணம் தரமாட்டார்கள். வெஸ்ட் பேங்க் இஸ்ரேலுடன் அனெக்ஸ் ஆகிவிட்டது. ஜோர்தான், ஈஜிப்தின் பிரதான கோரிக்கைகள்: அமெரிக்கா ஜோர்தானுக்கு ஃபினான்ஷியல் எய்ட், டெக்னாலஜி, இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் செக்யூரிட்டி ட்ரைனிங் கொடுக்க வேண்டும். ஈஜிப்துக்கு ரஷ்ய ஆயுதங்களுக்கு பதிலாக அமெரிக்க ஆயுதங்கள் தரப்பட வேண்டும். ஹமாஸ், ஹூதி, ஹிஸ்புல்லா போன்றவற்றின் ஆதரவு இல்லாமல் பாலஸ்தீனியர்கள் சம்மதித்தனர். யுஎன், WFP போன்றவை தலையிட ட்ரம்ப் அனுமதிக்க மாட்டார். ஹமாஸை இஸ்லாமிக டெரரிசம் என்று உலகம் பார்க்கிறது. ஹாஸ்டேஜ் டீல் முடியும் வரை இருவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குடியேற்ற திட்டத்தின் கன்ஸ்ட்ரக்ஷன் வேகமாக நடக்கிறது. அமெரிக்க, இஸ்ரேல், துபாய் கம்பெனிகள் கன்சல்டன்சியை எடுத்துள்ளன. பாலஸ்தீன் என்ற நாடு இனி இருக்காது. காசா, வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் உள்ளவர்கள் ஈஜிப்தின் எல்லை பகுதிகளிலும் ஜோர்தானின் உள்நாட்டிலும் குடியேறுவர். இது கன்ஃபார்ம் ஆகிவிட்டது.